ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னா ரஜினிகாந்துடைய மகள் ஐஸ்வர்யாவால் ரஜினிகாந்துக்கு வந்திருக்கிற சோதனை. இவருக்கே இப்படி ஒரு நிலைமையாண்டு தமிழ் சினிமாவில் கேள்வி கேட்கக்கூடிய அளவுக்கு நிலைமை மாறி இருக்குது. rajinikanth தமிழ் சினிமாவில் நம்பர் ஒன் superstar ஆ இருக்கிறாங்க.
ஏய், இங்க நான் தான் கிங்கு, நான் வச்சதான் ரூல்ஸு.
ஜெயிலர் படத்தோட வெற்றியை தொடர்ந்து மீண்டும் மிகப்பெரிய அளவுல ஒரு கம்பேக் கொடுத்து தன்னை நம்பர் ஒன் superstar னு rajinikanth நிரூபிச்சிருக்கிறாங்க.
ரொம்ப தூரம் போயிட்டேன், ஃபுல்லாக முடிச்சிட்டு தான் திரும்பி வர முடியும்.
இந்த படத்துக்கு பிறகு rajinikanth நடிச்சிருக்கிற படம் தான் லால் சலாம். இந்த படத்தை யார் இயக்கி இருக்கிறானா ரஜினிகாந்துடைய மூத்த மகள் ஐஸ்வர்யா rajinikanth தான் இந்த படத்தை இயக்கி இருக்கிறாங்க. இந்த படத்துல முதன்மையான கதாபாத்திரத்துல விஷ்ணு விக்ராந்த் இவங்க ரெண்டு பேரும் நடிச்சிருந்தாலும் rajinikanth கேமியோ ரோல்ல இந்த படத்தை மிரட்டி இருக்கிறாரு. இந்த படம் பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகி ரஜினி ரசிகர்களுக்கு மிகப்பெரிய விருந்தா இருக்கும் அப்படின்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த நேரத்துல இந்த படம் பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகல, டேட்டை மாத்தி வச்சிருக்கிறாங்க படக்குழு. இது என்ன காரணம் அப்படின்னு பார்க்கும் பொழுது இந்த படம் பிசினஸ் ஆகலையா, ஓடிடிலையும் சேட்டலைட்லையும் யாருமே வாங்கலையா, rajinikanth நடித்த படத்துக்கு இப்படி ஒரு நிலைமையாண்டு ரசிகர்கள் கேள்வி கேட்கக்கூடிய நிலைமைக்கு இந்த படம் வந்திருக்குது. இந்த படம் வியாபாரம் ஆகாததை புரிஞ்சுக்கிட்ட rajinikanth அவரே களத்துல இறங்கி எங்கேயாச்சும் விற்க முடியுமா அப்படின்னு பார்த்துருக்கிறாரு. ஒரு நாலஞ்சு பேருக்கு கால் பண்ணி பார்த்தாலும் எல்லாருமே இல்லை சார் வேணாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இறுதியா ஒரு கைவசத்துல இருக்கிற சன் பிக்சர்ஸ் நிறுவனத்துக்கு நேரடியா கலாநிதி மாறனுக்கே கால் பண்ணி நான் நடிச்சிருக்கிற லால் சலாம் படத்தை நீங்க வாங்கிக்குங்க அப்படின்னு rajinikanth கலாநிதி மாறன்ட்ட சொல்லியிருக்கிறாங்க. ஸோ சொன்ன உடனேயே ரஜினிகாந்துக்காக கலாநிதி மாறன் இந்த படத்தை வாங்கிக்கிறேன் அப்படிங்கிறத ஐஸ்வர்யா rajinikanth கிட்ட சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இந்த படம் ரிலீஸ் ஆகாததுக்கு முக்கியமான காரணம் படம் ஓடிடிலேயும் சேட்டலைட்லையும் இந்த படம் வியாபாரம் ஆகாததுதான் காரணங்கிறத பிரபல பத்திரிகையாளர் ஒருவர் சொல்லியிருக்கிறாரு. ஸோ ரஜினிகாந்துடைய ஒவ்வொரு நடிப்புலையுமே இது வரைக்கும் நூற்றி எழுபதுக்கு மேல படங்கள் நடிச்சிருந்தாலும் ரஜினிகாந்துக்கு இப்படி ஒரு நிலைமையா அப்படிங்கிற கேள்வியே மக்கள் கமெண்ட் செஞ்சுக்கிட்டு வராங்க. ஸோ நீங்க rajinikanth ரசிகராக இருந்திருந்தீங்கன்னா இந்த பொங்கலுக்கு இந்த படத்தை பார்க்கலாம் அப்படின்னு நீங்க இருந்திருக்கலாம். ஆனா இந்த படம் ரிலீஸ் தேதியை அறிவிக்க முடியாம இருந்ததுக்கு காரணம் டிஜிட்டல்லையும் சேட்டலைட் உரிமையும் யாருமே வாங்கலையா, இந்த இரண்டு விஷயங்கள் தான் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ அதற்கு பிறகுதான் இப்ப தேதியை அறிவிச்சிருக்கிறாங்க, அடுத்த மாசம் இந்த படம் ரிலீஸ் ஆகும் அப்படிங்கிற தகவலை. ஸோ இந்த தகவலை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்டேன். அதனால தான் இந்த வீடியோவை உங்களுக்காக நான் மேக் பண்ணேன். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான சினிமா சம்பந்தமான வீடியோக்களை நீங்க பார்க்கணும்னா நீங்க செய்ய வேண்டியது ஒன்னே ஒன்று தான், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப், லைக், ஷேர் பண்ணி வைங்க. அப்பதான் நாங்கள் போடுற வீடியோவை உங்களால் நோட்டிஃபிகேஷனில் பார்க்க முடியும். இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம் நண்பர்களே. Tata, bye bye, see you.